சிம்ம ராசி சிம்ம ராசி சிம்ம ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் ஏழாவது மாசத்துல நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து அஷ்டமத்து சனி நடக்குது. அஷ்டமத்து சனி நடந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் லாபாதிபதியில இருக்கார். உங்க ராசிநாதன் லாபாதிபதியை சூரியனோட புதன் ஆதித்ய யோகத்தோட வித்து ஆறுக்கும் அஞ்சுக்கும் எட்டுக்குரிய குருவோட வேற சேர்ந்திருக்காரு. அஞ்சுக்கும் எட்டுக்குரிய குருவோட சேர்ந்திருக்கும் போது முதல் சுற்று ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முதல் சுற்று நல்ல உத்வேகத்தை கொடுக்கும். முதல் சுற்று நல்ல ஒரு ப்ரொமோஷனை கொடுக்கும். அரசியலுக்கு போங்க, ஆதிக்கத்தை பெறுங்க, கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, புரோகிதர் தொழிலுக்கு போங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கு போங்க, அரசாங்க தொழிலுக்கு போங்க. இந்த அரசியல் அரசாங்கம் அரசியல் அரசாங்கம் இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு தான். ரொம்ப வேகமா வருது எல்லா இடத்துலயும், மிக அரசியல் ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்குது. அப்ப நீங்க ஸ்டடியா இருந்துக்குங்க. சிம்ம ராசி ரெடியா இருங்க, தனுசு ராசி ரெடியா இருங்க, மேச ராசி ரெடியா இருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல காலத்து. கடகராசி கடகராசி அதை விட கடகராசிக்கு இப்ப நிறைய போட்டி இருக்குது. விருச்சகத்துக்கும் கடகத்துக்கும் போட்டி இருக்கு. கடகத்துக்கு நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க நல்லா. கடகத்துக்கும் விருச்சகத்துக்கும் நிறைய போட்டி இருக்குது. இப்போ சிம்மத்துக்கு இருக்குது, சிம்மத்துக்கும் குறைஞ்சது இல்லை, சிம்மத்துக்கும் குறைஞ்சபாடு இல்லை, சிம்மத்துக்கும் இருந்து கொண்டே இருக்குது. அப்ப அரசியல் சம்பந்தப்பட்டது, நிர்வாகம் சம்பந்தப்பட்டது எல்லாத்தையும் இந்த ஜூலை மாசத்துல இருந்து நீங்க ஸ்டடி பண்ணிட்டா அஷ்டமத்து சனி பாதிப்பு மிக குறைவாக இருக்கும். அஷ்டமத்து சனி பாதிப்பு மிக குறைவாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. கண்டிப்பாக சிவபுராணம் படிங்க, பஞ்சமூர்த்திகளை பற்றி படிங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டு நானும் ஆதி அந்த பிரமா குரு பூர்ணிமா நடக்குது. இப்ப பத்து ஏழுல குரு பூர்ணிமா வருது, நாலுல சக்கரத்தார் வழிபாடு வர்றாங்க. அதே சமயத்துல நடராஜ பெருமானுடைய வழிபாடு வருது. நிச்சயமாக இந்த பிரார்த்தனை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த பிரார்த்தனை உங்களுக்கு தடையை நீக்கும். இந்த பிரார்த்தனை உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லி பாருங்க. காலையில அஞ்சரை மணி அஞ்சரை மணிக்கு யாரும் எந்திரிக்க போறது இல்லை, ஆறரை மணிக்கு எந்திரிச்சு பாருங்க. ஆறரை மணிக்கு எந்திரிச்சு ஓம் கம் கணபதியை விநாயக பெருமான் மூலவர் அவர் தான், அவரை கும்பிட்டு பாருங்க. அவரை கும்பிடும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அப்பதான் அதனுடைய அருமை தெரியும். அந்த மாதிரி இருந்து கொண்டால் கடக சிம்ம ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் நல்லா இருக்காரு. அதே மாதிரி ஏ நண்ப கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப இல்ல, சனி வக்கரமானாலும் கணவன் மனைவி கவனமா இருக்கணும். இந்த மாசத்துக்கு மட்டும் நான் ஐயா சொல்லல, கணவன் மனைவி உறவு இந்த மாசத்துக்கு மட்டும் சிம்ம ராசிக்கு கும்பராசிக்கு சொல்லல, கடகத்துக்கும் கடகத்துக்கும் மகரமும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நேரம். கோள்கள் வந்து அவ்வளவு சரியில்லாத நேரத்துல இருக்குது. அப்ப அடுத்த செவ்வாய் வந்து சனியை வேற பாக்குறாரு, எட்டாம் பேரை வேற பாக்குறாரு. அப்ப மாங்கல்ய பலம் கவனமா இருக்கணும்.
நண்பர்கள் பலம், நண்பர்கள் அதாவது மாங்கல்யம் மட்டும் இல்லை, நண்பர்களும் கவனமா இருக்கணும். ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, ஒரு கமர்ஷியல் இருக்கிறீங்க, ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது எல்லாம் சேர்ந்து போய் செய்றீங்க. இதுல வந்து கும்பராசி சிம்மராசி சனி செவ்வாய் பார்வை மிக கவனம், ரொம்ப கவனமா இருக்கணும். இதுதான் இந்த மாசம் நீங்க செய்யக்கூடியது.